அது ஒரு அழகான சின்ன காடு. அந்த காட்டுல ஒரு புறா இருந்துச்சு. அங்க இருக்கிற மத்த பறவைகளுக்கு அந்த புறா துணையா இருந்துச்சு. எப்ப மழை காலம் வந்தாலும் இப்படிதான் இருக்கணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு பாத்துக்குச்சு. ஆனா என்னவோ தெரியல, பல நாட்களா அந்த ஊரு வறட்சியால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதனால அந்த ஊரை சேர்ந்த நிறைய பறவைகள் வேற ஊருக்கு போயிடுச்சுங்க. சில பறவைகள் மட்டும்தான் இப்போ அந்த காட்டுல இருந்தாங்க. குளிர்காலம் ஆரம்பமாக போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு புறா ஊர்ல இருக்கிற எல்லா பறவைகளையுமே கூப்பிட்டுச்சு. புறா என்ன சொல்ல போகுதோ அப்படின்னு குருவி, காக்கா, கொக்கு, கழுகு, கிளி எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. இங்க பாருங்க, எல்லாருமே நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளுங்க. ஏற்கனவே வறட்சியால நாம இருக்கிற இடமும் வீணா போயிடுச்சு. சாப்பிட நமக்கு எதுவுமே கிடைக்கிறதில்ல. என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டுதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கிடைக்கிற கொஞ்சோண்டு சாப்பாடை சாப்பிடுறதுனால நாம எல்லாரும் மெலிஞ்சு போயிட்டோம். உடம்புல பலமும் கிடையாது. இந்த நேரம் பார்த்து இந்த குளிரும் தொடங்கிடுச்சு. குளிர்ல நம்மளால வெளிய சுத்த முடியாது. அதனாலதான் நாம இப்பவே கொஞ்சம் முன்ஜாகிரதையா இருக்கணும். நாங்க இப்போ என்னம்மா பண்ணணும்? இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தா அதை நீங்களே சொல்லுங்க. நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் உங்க எல்லாரையுமே நான் இப்ப இங்க வர சொன்னேன். எல்லாருமே கவனமா கேளுங்க. இந்த காட்டோட மேல் பகுதிக்கு போனோம்னா அங்க நிச்சயமா நமக்கு சாப்பிடுறதுக்கு தேவையான சில பழங்கள் கிடைக்கும். அப்படியே அங்க சில தானியங்களும் கிடைக்கலாம். அதே மாதிரி அங்க இருக்கிற தண்ணி வசதியால நமக்கு குடிக்க தண்ணியும் கிடைக்கலாம். அப்படி நாம நம்ம பசிய தீர்த்துக்கலாம். அப்படின்னா நீங்க என்ன சொல்ல வரீங்க? இப்ப நாம எல்லாரும் இங்கிருந்து கிளம்பி போய் நம்ம ஊரை விட்டுட்டு அந்த இடத்துல போய் வாழலான்னு சொல்றீங்களா? இதுக்கு என்னமோ என் மனசு ஒத்துக்க மாட்டேங்குதே. நான் ஒன்னும் நம்ம வாழ்ற இந்த இடத்த விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லல. ஆனா நீங்க எல்லாரும் யோசிச்சு பாருங்க. நாம இப்ப அந்த காட்டு பகுதிக்கு போய் ஏதோ நம்மளால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சாப்பாடை சம்பாதிச்சோம்னா இனி கொஞ்ச நாள் வரைக்கும் சாப்பாட்டுக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் வராது இல்லையா? அதுக்கப்புறம் கொஞ்ச நாளாவது நீங்க உங்க வீட்ல சந்தோஷமா வாழலாமே. அதனால தினமும் அந்த காட்டு பகுதிக்கு போய் அங்க கிடைக்கிற சாப்பாடு எடுத்துட்டு வந்து நீங்க உங்க வீட்டுல சேர்த்து வைங்க. ஏன்னா அடுத்து வரப்போறது ரொம்ப கொடுமையான குளிர்காலம். அந்த நேரத்துல நீங்க வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. அப்போ நீங்க சேர்த்து வச்ச சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு உங்க வீட்டுக்குள்ளேயே நீங்க சந்தோஷமா இருக்கலாம். இது அருமையான யோசனை தான். நீங்க என்ன சொன்னாலும் எங்களுடைய நல்லதுக்கு தானே எங்களுக்கு தெரியும். ஆனா அந்த காட்டு பகுதியில எங்க சாப்பாடு கிடைக்கும் அப்படிங்கறது எங்க யாருக்குமே தெரியாது இல்லையா? நீங்களும் எங்க கூட வரீங்களா? ஆ, ஆமா ஆமா, நீங்களும் எங்க கூட வந்தா நல்லா இருக்கும்.
ஆமாமா, நீங்களும் எங்க கூட வரலாம் இல்லையா? அங்க எங்களுக்கு எது எங்க கிடைக்கும் அப்படின்னு தெரியாது. நீங்க வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இங்க பாருங்க, எனக்கும் உங்க கூட வரணும் போலதான் இருக்கு. ஆனா எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. என்னால அவ்வளவு தூரம் பறந்து வர முடியும்னு எனக்கு தோணல. அதனால என்னால வர முடியாது. நான் என் வீட்லயே தான் இருக்க போறேன். ஆனா உங்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது. அதனாலதான் நான் இவ்வளத்தையும் சொல்றேன். நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. நான் சொன்ன மாதிரியே போயிட்டு வாங்க. உங்களுக்கு எவ்வளவு சாப்பாடு எடுத்துட்டு வர முடியுமோ அவ்வளவும் எடுத்துட்டு வாங்க. எதுக்காகவும் பயப்படாதீங்க அப்படின்னு புறா சொன்ன உடனேயே குருவி, கிளி, காக்கா மூணு பேரு காட்டோட மேல் பகுதிக்கு போனாங்க. ஒவ்வொரு நாளும் அங்க கிடைக்கிற சாப்பாடை எடுத்துக்கிட்டு சாயந்தரம் அவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. அவங்கள பார்த்து புறாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. ஆனா குளிர்ல அவ்வளவு தூரம் போயிட்டு வர்றதுனால அதுங்களுக்கு உடம்பு முடியாம போச்சு. அதனால மறுபடியும் எல்லாருமே புறா கிட்ட வந்தாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க சொன்ன மாதிரியே நாங்க அந்த காட்டுப்பகுதிக்கு போய் தினமும் கஷ்டப்பட்டு சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இது வரைக்கும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா இப்ப இப்பதான் கொஞ்சம் உடம்பு முடியாம போகுது. குளிர் அதிகமா இருக்கிறதுனால அவ்வளவு தூரம் எங்களால போக முடியல. இதுக்கு வேற ஏதாவது வழி இருந்தா கொஞ்சம் சொல்றீங்களா? எனக்கெல்லாம் ஜுரமே அடிக்குது. தலை வேற ரொம்ப வலிக்குது. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எனக்கு மூணு நாளா சளி பிடிச்சிருக்கு. கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இவங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான் உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது. எனக்கு தெரியும் உங்களுக்கு இப்படிப்பட்ட கஷ்டம் எல்லாம் வரும் அப்படின்னு. ஏன்னா உங்க வயசுல நான் சாப்பாடு தேடி போகும்போது கூட எனக்கும் இதே மாதிரி கஷ்டங்கள் தான் வந்துச்சு. ஆனா நான் அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம எனக்கு என்ன தேவையோ அதை எடுத்துட்டு வந்துகிட்டு இருந்தேன். அதை எல்லாத்தையும் என் வீட்டுல பத்திரமா வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்பவே இந்த அளவுக்கு குளிர் இருக்குன்னா இன்னும் குளிர்காலம் ஆரம்பமாச்சுதுன்னா எவ்வளவு குளிர் இருக்கும். அப்ப நம்மளால வெளியே போக முடியாதுல்ல, நம்ம வீட்டுக்குள்ளேயே தானே இருந்தாகணும். அதனாலதான் அந்த நேரத்துல உங்களுக்கு கஷ்டம் எதுவும் வரக்கூடாது அப்படின்னா நீங்க இன்னும் கொஞ்சம் சாப்பாடை சேர்த்து வைக்கணும். இப்போ கஷ்டப்படுறத பத்தி யோசிக்காதீங்க. சாப்பாடு எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா இதுக்கப்புறம் நீங்க வீட்லயே இருந்து குளிர்காலம் முடியிற வரைக்கும் ஓய்வெடுக்கத்தானே போறீங்க. ஆம், ஆமா ஆமா, இந்த கஷ்டம் என்ன இருந்தாலும் கொஞ்ச நாள் தானே. அப்படின்னா வாங்க, சீக்கிரமா போய் நாம சாப்பாடு எடுத்துட்டு வரலாம். அப்படி மறுபடியும் காக்கா, கிளி, குருவி மூணு பேரும் காட்டோட மேல் பகுதிக்கு போனாங்க. ஆனா அன்னைக்கு குளிர் ரொம்பவும் அதிகமா இருந்துச்சு. காட்டு பகுதிக்கு போன அவங்களால குளிர தாங்கிக்கவே முடியல. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அவங்க போகும்போது பனிமழையும் பெய்ய ஆரம்பிச்சுது. காட்டுல எங்க பார்த்தாலும் பனியா கொட்டி இருந்துச்சு. அப்படி பெய்யற பனிமழையில காக்கா, குருவி, கிளி மூணு பேரும் அதுல சிக்கிக்கிட்டாங்க. அந்த பனியிலிருந்து வெளியே வர அவங்க முயற்சி பண்ணாங்க. ஆனா அது அவங்களால முடியல.
அட கடவுளே, இப்படி மாட்டிக்கிட்டோமே. இனி நாம உயிர் பொழைப்போன்ற நம்பிக்கை எனக்கு இல்ல. நாம இங்கேயே தான் சாக போறோம். அப்படி சொல்லாம ஏதாவது ஒண்ணு செய். இந்த நிலைமையில நம்மளால என்ன செய்ய முடியும்? ஒரு பக்கம் ஐஸ்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கோம். நமக்கு மேல இன்னும் இன்னும் இந்த ஐஸ் விழுந்துகிட்டே தான் இருக்கு. எனக்கு என்னமோ இந்த ஐஸ்குள்ளேயே மாட்டி நம்ம சாக போறோம்னு தான் தோணுது. ஆமா ஆமா, நான் முன்னாடியே யோசிச்சேன். புறா நம்மளையே காட்டுக்கு அனுப்புச்சு, அது ஏன் நம்ம கூட வரல? நம்மள சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்லி அது மட்டும் உக்காந்துக்குச்சுல்ல. இப்ப பாருங்க, நாம செத்ததுக்கு அப்புறம் நாம எடுத்துட்டு வந்த சாப்பாடு எல்லாத்தையுமே அது எடுத்துக்க போகுது. இதுதான் அந்த புறாவோட பிளான். நாம தான் அது சொன்னதை நம்பி இப்படி ஏமாந்துட்டோம். சிச்சி, எப்படி உங்களால இப்படி யோசிக்க முடியுது? அவங்க சொன்னது நம்ம நல்லதுக்காக தானே. சாப்பாடு இருந்தா தானே நாம சமைச்சு சாப்பிட முடியும். ஐயோ, இத பத்தியெல்லாம் நீங்க அப்புறமா பேசி சண்டை போடுங்க. முதல்ல நாம இங்க உயிரோட தப்பிச்சு போகணும். அதுக்கு ஏதாவது வழி இருந்தா யோசிங்க. உயிரோட தப்பிச்சு போகிறதா? ஹ, இந்த பனியில மாட்டி நாம சாக போறது மட்டும் நிச்சயம். உயிர் மேல இருக்கிற ஆசைய விட்டுட வேண்டியதுதான். அப்படி காக்கா சொன்னதை கேட்டு குருவி கிளி இன்னும் சத்தமா அழுதாங்க. பனிமழையும் அதிகமாயிக்கிட்டே தான் இருந்துச்சு. ரொம்ப நேரமானதுனால அவங்க அவங்க உயிர் மேல வச்சிருந்த ஆசைய விட்டுட்டாங்க. இனி நாம சாகதா போறோம் அப்படின்னு அழுதாங்க. அப்பதான் அவங்க நினைச்சு பார்க்காத விதமா புறா அங்க வந்துச்சு. வந்த உடனேயே அந்த பனியில மாட்டிக்கிட்டு இருந்த மூணு பறவைகளையுமே புறா காப்பாத்திருச்சு. அங்க பனிமழை பொழிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அத பத்தியெல்லாம் யோசிக்காம புறா எல்லாரையும் காப்பாத்துச்சு. அப்படி அவங்க மூணு பேரையும் காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுச்சு. அத பார்த்து காக்கா, கிளி, குருவி மூணு பேரும் கஷ்டப்பட்டாங்க. எங்களை மன்னிச்சிடுங்க, நீங்க எங்க உயிரை எடுக்க தான் இப்படிலாம் சொன்னீங்களோ அப்படின்னு நான் நினைச்சிட்டேன். ஆனா இப்போ நாங்க உயிரோட இருக்கோம்னா அதுக்கு நீங்க தான் காரணம் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்க நல்ல மனச நாங்க புரிஞ்சுக்கல, மன்னிச்சிடுங்க. எங்க உயிரை காப்பாத்துனதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. இங்க பாருங்க, உங்களுக்கு ஆபத்து வந்தா எனக்கு வந்த மாதிரி தான். உங்க உயிரை காப்பாத்த என் உயிரை கூட நான் பணயமா வைப்பேன். என்னால பறக்க முடியலனாலும் உங்களுக்காக நான் முயற்சி பண்ணேன். நல்ல வேலைக்கு எதுவுமே தடங்கலா வராது. இப்ப அங்க பனி பொழிய ஆரம்பிச்சிடுச்சு. அதனால கொஞ்ச நாளுக்கு நீங்க வீட்டை விட்டு வெளியில எங்கேயுமே போக வேண்டாம். இது வரைக்கும் நீங்க எடுத்துட்டு வந்த சாப்பாடை வச்சு இந்த குளிர்காலத்தை பாத்துக்கோங்க. அப்படி புறா சொன்னதை கேட்டு காக்கா, குருவி, கிளி மூணு பேருமே சரின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க எடுத்துட்டு வந்த சாப்பாட்டுல கொஞ்சம் சாப்பாட புறாவுக்கும் கொடுத்தாங்க. புறா அதை பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. அப்படி அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க.
ராமாபுரம் அப்படிங்கிற ஊர்ல குருவி கருப்பு குருவி அப்படிங்கிற அக்கா தங்கச்சி இருந்தாங்க. அந்த ஊர்ல அந்த குடும்பம் ரொம்ப ஏழை குடும்பம். அவங்க அப்பா குருவி ரெண்டு பேரையுமே கஷ்டப்பட்டு தான் வளர்த்துக்கிட்டு இருந்துச்சு. குருவியும் கருப்பு குருவியும் வீட்ல தான் இருந்தாங்க. வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அவங்க அப்பாவுக்கு உதவியா இருந்தாங்க. அப்படி ஒரு நாள், என்னடி ஊருக்குள்ள ஏதோ திருவிழா நடக்குது போல, என்ன விசேஷம்? எனக்கு என்னக்கா தெரியும், நானும் நீயும் வீட்டுக்குள்ளேயே தானே இருக்கோம். சும்மா அப்படியே ஊருக்குள்ள போய் எவ்வளவு நாளாச்சு, போனதானே எல்லா விஷயமும் தெரியும். ஆமா, எனக்கும் ஊருக்குள்ள போகணும், சந்தோஷமா சுத்திட்டு வரணும்னு ஆசையாதான் இருக்கு. ஆனா இந்த ஊர்ஜனங்களோட பேச்ச பார்த்தாதான் எனக்கு ரொம்ப பயமாவே இருக்கு. அப்பா கிட்ட சொல்லி பார்க்கலாமா? அப்போ நம்மள யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல. அப்படி எப்படிடி சொல்றது? ஒருவேளை நம்ம அப்பா கிட்ட சொன்னோன்னு வச்சுக்கோ, அப்பா போய் அவங்க கிட்ட கேப்பாரு, அவங்க கூட சண்டை போடுவாரு. அப்ப அவங்க சும்மா இருப்பாங்களா? அப்பா மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது சொல்லிடுவாங்க. அதை கேட்டா அப்பாவால தாங்கிக்க முடியுமா? அதனாலதான் அப்பா கிட்ட நம்ம எதுவும் சொல்றது இல்ல. ஆமாக்கா, அப்பா ரொம்ப பாவம், நமக்காக ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பணத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு வராரு. அவரு கஷ்டப்படுற மாதிரி எதுவுமே நாம செய்ய வேணாக்கா. அப்படி குருவியும் கருப்பு குருவியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டு புறா அங்க வந்துச்சு. புறா பார்க்க ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. அந்த புறாவை பார்த்து குருவிங்க ரெண்டு பேரும் தலைவணங்கி நின்னாங்க. என்ன, என்ன பார்த்தா பொறாமையா இருக்கா உங்களுக்கு? என்ன மாதிரி அழகா இல்லைன்னு கவலைப்படுறீங்களா? அதெல்லாம் இருக்கட்டும், இங்க எதுக்கு வந்தீங்க? என்ன பார்த்தா உங்களுக்கு எதுவுமே புரியலையா? இவ்ளோ அழகா நான் எங்க ரெடியா இருக்கேன்னு கேட்க மாட்டீங்களா? அது எங்களுக்கு எப்படி தெரியும்? அதையும் நீயே சொல்லி தொலையலால. ஐயோயோ, கொஞ்சம் கோவம் அதிகமா தான் வருது. நான் சொல்றத கேட்டா பொறாமையில கோவம் இன்னும் எவ்வளவு அதிகமாகுமோ? நாங்க எதுக்கு பொறாமைப்படணும்? விஷயம் என்னன்னு சொல்லு முதல்ல. ஹ, எனக்கு இந்த வாரத்திலே கல்யாணம் நடக்க போகுது. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. பக்கத்து வீட்டுக்காரங்க தானேன்னு இந்த விஷயத்தை இப்ப வந்து சொல்றேன். இந்த விஷயம் தெரிஞ்சா நீங்க ரொம்ப கவலைப்படுவீங்கன்னு கூட எனக்கு தெரியும். நாங்க எதுக்கு கவலைப்படணும்? உன் கல்யாணம் நடந்தா அதுல எங்களுக்கு என்ன கஷ்டம்? அதான் நீ கருப்பா இருக்கியே, நீ ஒரு துரதிருஷ்டசாலி இல்லையா? எல்லா குருவியும் வேற மாதிரி இருந்தா நீ ஏன் வேற மாதிரி இருக்க? உன்னை பத்தி இந்த ஊர்ல பலவிதமா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. பாவம், உன்னால உங்க அக்காவுக்கும் கல்யாணம் ஆக மாட்டேங்குது. எனக்கும் எல்லாம் தெரியும். ஏன் கல்யாணத்தை பார்த்து உனக்கு கல்யாணம் நடக்கும்னு ஆசையை வளர்த்துக்காத. உனக்கு கல்யாணம் நடக்காது, இந்த ஜென்மத்துல நடக்காது.
போதும், நிப்பாட்றியா? வந்து வேலை முடிஞ்சுதா? என் கண்ணு முன்னாடி என் வீட்டுக்கு வந்து என் தங்கச்சி எப்படியெல்லாம் பேசுனா நான் சும்மா இருக்க மாட்டேன், பாத்துக்க. சரி சரி, நான் போறேன். உன் தங்கச்சி கிட்ட கொஞ்சம் சொல்லி புரிய வை. அவளுக்கு கல்யாணம் ஆகாது. ஏன் கல்யாணத்துக்கு வரலான்னு ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டு வந்துருகிந்திர போறீங்க. நீங்க வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போக தான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு புறா ரொம்ப திமிரா பேசிட்டு அங்கிருந்து போயிடுச்சு. புறா பேசினதை கேட்டு கருப்பு குருவி தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சுது. குருவியும் அழுதுகிட்டே தான் தங்கச்சிய சமாதானமும் படுத்துச்சு. அப்படி அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டாங்க. அன்னைக்கு இரவு காக்கா அதோட பொண்ணுங்களுக்காக பலவிதமான பலங்காரத்தை எடுத்துட்டு வந்துச்சு. அம்மாடி, ரெண்டு பேரும் வாங்க, உங்களுக்காக என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன்னு வந்து பாருங்க. கவலையில இருக்கிற குருவியும் கருப்பு குருவியும் அப்பா எடுத்துட்டு வந்ததை பார்த்தாங்க. ஆனா சந்தோஷப்படல. பொண்ணுங்க ரெண்டு பேரும் ஏதோ வருத்தத்துல இருக்காங்க அப்படின்னு காக்காவுக்கு தெரிஞ்சு போச்சு. என்னாச்சுமா, என்ன நடந்துச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க? அது ஒண்ணுமே இல்லப்பா. அப்பா, அது அது ம் என்னாச்சுமா, நீயாவது சொல்லு. ஒன்னும் இல்லப்பா, தங்கச்சிக்கு தூக்கம் வருதான், சாப்பிட்டு படுக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அவ்வளவுதான்ப்பா. நீ இருமா, தங்கச்சியை ஏன் பேச விட மாட்டேங்கிற? அவ ஏதோ சொல்லலாம்னு நினைக்கிறாள, நீ சொல்லுமா, என்னாச்சு? ஆ, எங்களை ஏன்பா பெத்தீங்க? எங்க ஜாதகம் சரியில்லை, எங்களுக்கு கல்யாணம் ஆகாது. எல்லாருமே வாழ்க்கை பூரா எங்களை அவமானப்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இப்படி வாழ்றது எங்களால முடியாதுப்பா. எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையை கேட்டா எங்களால தாங்கிக்கவே முடியலப்பா. ஐயோ, என்னம்மாச்சு? எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் கவலைப்பட்டு அழுதுகிட்டு இருக்கீங்க? அப்பாவுக்கு எதுவுமே தெரியாதுல்ல, முதல்ல என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு காக்கா கேட்ட உடனே கருப்பு குருவி நடந்த எல்லாத்தையும் சொல்லி அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி அழவும் ஆரம்பிச்சுது. பொண்ணுங்க அப்படி அழறத பார்த்து அப்பா ரொம்பவே கவலைப்பட்டாங்க. இங்க பாருங்கம்மா, இதுக்கெல்லாம் நீங்க கவலைப்படக்கூடாது. இந்த ஊர்ல இருக்கிறவங்க ஏது எது வேணும்னாலும் சொல்லுவாங்க, ஆனா அதை பத்தி எல்லாம் நீங்க யோசிக்க கூடாது. உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அதுக்கான வேலையை கூட நான் ஆரம்பிச்சிட்டேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரம் உங்களுக்கும் நல்லபடியாவே கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி காக்கா அங்கிருந்து வெளியில போச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காக்கா அதோட ரெண்டு பொண்ணுங்களையும் கூட்டிக்கிட்டு கோவிலுக்கு போச்சு. கோவில்ல சாமிக்கு பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருந்தாரு. அப்போ குருவிங்களை பார்த்து எல்லாரும் வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அங்கேயே இருந்த புறாவும் அதுக்கு தோணுதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் வெக்கமே இல்லாம இப்படி ஊருக்குள்ள வந்துகிட்டு இருக்காங்க. முக்கியமா அந்த கருப்பு குருவி, அவ ரொம்ப அபசகுணம். அவள மாதிரி ஒருத்திய நம்ம ஊருக்குள்ள நம்ம வச்சுக்கவே கூடாது. இப்பவாவது இந்த குடும்பத்தை ஊரை விட்டு வெளியே அனுப்பிடுங்க, இல்லனா ஏதாவது நடக்க கூடாது நடந்துரும்.
அப்படி அங்க இருக்கிற எல்லாரும் சேர்ந்து தேவையில்லாம பேசுறத பார்த்து காக்கா வருத்தப்பட்டுச்சு. அந்த கஷ்டம் தாங்க முடியாம திடீர்னு அதுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அப்பா அப்படி ஆனதை பார்த்ததும் பொண்ணுங்க ரெண்டு பேரும் கவலைப்பட்டாங்க. உடனே வீட்டுக்கு தூக்கிட்டு வந்து படுக்கையில படுக்க வச்சாங்க. அன்னைக்கு முழுக்க ஓய்வெடுத்ததுக்கு அப்புறமா காக்கா முழுசா குணமாயிடுச்சு. இங்க பாருங்கம்மா, நீங்க இனிமே எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எதுவும் ஆகாது. உங்களுக்காக கண்டிப்பா நல்ல சம்பந்தத்தை நான் கொண்டு வருவேன் அப்படி சொல்லி காக்கா அங்கிருந்து வெளியில போச்சு. அப்படி போன காக்கா அடுத்த நாள் வீட்டுக்கு வரல. அதனால குருவிங்க ரெண்டு பேரும் கவலைப்பட்டாங்க. ஆனா மூணாவது நாள் காக்கா அதோட நண்பனுடைய குடும்பத்தை அங்க கூட்டிக்கிட்டு வந்துச்சு. காக்காவோட நண்பனான மகிக்கழுகு அதோட ரெண்டு பிள்ளைங்களையும் குருவிக்கும் கருப்பு குருவிக்கும் கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணுச்சு. அதுக்கு குருவியும் கருப்பு குருவியும் ஒத்துக்கிட்டாங்க. பாத்தீங்களாமா, எவ்வளவு நல்ல சம்பந்தம் வந்திருக்கு அப்படின்னு. என் நண்பனோட வீட்டுக்கே நீங்க மருமகள்களா போக போறீங்க. இதை விட அதிர்ஷ்டம் வேற என்ன இருக்க போகுது? ஆமாமா, நீங்க என் வீட்டுக்கு மருமகள்களா வர்றது என்னுடைய அதிர்ஷ்டம். சின்ன வயசுல இருந்தே உங்க அப்பா உங்க ரெண்டு பேரை பத்தி நிறைய சொல்லிருக்கான். உங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நாள் வரைக்கும் நீங்க எங்க வீட்டுல தான் இருந்தீங்க. இப்போ என்னோட வீட்டுக்கே நீங்க மருமகள்களா வரப்போறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு கழுகு சொன்னதும் குருவி கருப்பு குருவி ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அப்படி ரெண்டு நாள்ல அந்த ஊர்ல ரெண்டு குருவிங்களுக்கும் கழுகோட ரெண்டு பிள்ளைங்களுக்கும் கல்யாணமும் நடந்துச்சு. இப்படி இது வரைக்கும் யார் ஜாதகம் சரியில்லை அப்படின்னு ஊர்ல எல்லா பறவைகளும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாரும் வாயை மூடிட்டாங்க. அப்போ பக்கத்து வீட்டு புறாவும் ரொம்பவே பொறாமப்பட்டுச்சு. ஊர்ல எல்லாரும் அவங்க செஞ்ச தப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னம்மா, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? அப்பா, உனக்கு பொண்ணுங்களா பிறந்தது நாங்க செஞ்ச அதிர்ஷ்டம்ப்பா. எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு மறுவாழ்வு கொடுத்துட்டீங்க. இங்க பாருங்கம்மா, நாலு பேரு நாலு விதமா பேசுறாங்கன்னு நம்ம கவலைப்படக்கூடாது. நமக்காக இருக்கிற எல்லா வழியும் மூடுனாலும் ஏதாவது ஒரு வழி திறந்தே தான் இருக்கும். அந்த வழி எதுன்னு நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். உங்க வாழ்க்கை இனிமே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க அப்படின்னு காக்கா பொண்ணுங்க ரெண்டு பேரையுமே மனசார வாழ்த்தி மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சுது. குருவியும் கருப்பு குருவியும் சந்தோஷமா அவங்க மாமியார் வீட்டுக்கு போனாங்க. அத பார்த்து ஊஜனுங்க எல்லாரும் பொறாமப்பட்டாலும் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு மனசார வாழ்த்தவும் செஞ்சாங்க.